முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை என அரசாங்கம் அறிவித்துள்ளது. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனுக்கான சேவை நீடிப்பு மறுக்கப்படவில்லை. குறித்த காலப்பகுதியில் சேவை நீடிப்பிற்கான அவசியம் ஏற்பட்டிருக்காது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக மாநாட்டில் இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். அமைச்சர் தொடர்ந்து தெரிவிக்கையில், முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் அவரது சேவைகள் தொடர்பில் சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது. இவரை போன்று பல அரசு அதிகாரிகள் காணப்படுகின்றனர். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் சேவை நீடிப்புகள் வழங்கப்படும் போது பல விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற கட்டமைப்பிற்குள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு பதவி உயர்வு பெற வேண்டியவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான காரணிகளை அடிப்படையாக கொண்டு அவருக்கு சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருந்திருக்கலாம். மாறாக திட்டமிட்டு அவருக்கான சேவை நீடிப்பு வழங்கப்படாமல் இருக்கவில்லை. இது வழமையான நடைமுறையாகும். சில துறைகளில் சேவை நீடிப்புகள் வழங்கப்பட்டிருக்குமாயின் அங்கு பதவி வெற்றிடங்களுக்கான நியமனங்களுக்கு பொருத்தமானவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவேதான் அங்கு ஓய்வு பெறவிருந்த அதிகாரிகளுக்கு பதவி நீடிப்பு வழங்கப்பட்டிருக்கும். எனவே முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியனது சட்டத்துறை சார் சேவை மீது என்றும் எமக்கு மதிப்பும் கௌரவமும் காணப்படுகின்றது என்றார்.
යාපනයේ ඉලංචෙලියන් විනිසුරුවරයා. ඔහු කතාවක් කරනවා මම හිතන්නේ රටෙන් පිට කොයි හරි පිට රටක ඉඳලා තමයි ඔහු කතාව පවත්වන්නේ. ඔහු කියනවා ඔහුගේ කාලය ඉවර වෙනවත් එක්කම ඔහු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාට ඉල්ලීමක් කරා තමන්ගේ කාලය වැඩි කරලා දෙන්න ඉදිරි අවුරුදු දෙක අභියා කෝට් ඔෆ් අපීල් ඊට පස්සේ සුප්‍රීම කෝට් එකටත් ඔහුට යන්න තිබිච්ච අවස්ථාවක් ඇති ඇති වෙලා තිබ්බ නිසා ජනාධිපතිතුමාට ලිඛිතව ඉල්ලීමක් කරලත් ජනාධිපතිතුමා ඒ පිළිබඳව සලකා හැරියේ නැහැ. ඒ නිසා මට තවත් අවුරුදු හතරක් රාජකාරී කිරීමට අවස්ථාවක් ලැබුණේ නැහැ කියලා කඳුළු සලමින් ඔහුගේ කතාව පවත්වලා තිබ්බා. ඉලංචෙලියන් විනිසුරුවරයා මීට පෙර ආතුව අප රට තුළ ඉතාම කීර්තිමත් විනිසුරුවරයෙක්, බොහෝ දෙනෙක් කතා කරපු ශ්‍රේෂ්ඨ රාජ්‍ය නිලධාරියෙක්. ඇයි ඔහු වගේ කෙනෙක්ට ඒ වගේ අවස්ථාවක් ලබා දුන්නේ නැත්තේ? ඒ මගේ පළවෙනි ප්‍රශ්නේ. ඒ හා සමාන තවත් ප්‍රශ්නයක් තමයි කෝට් ඔෆ් අපීල් එකේ මොහොමඩ් ලෆර් විනිසුරුවරයාටත් උසස් වීමක් ලබා දුන්නේ නැහැ. මේ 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 විනිසුරුවරුන් ඉතාම දරුණු නඩු තීන්දුව ලබා දීපු විනිසුරුවරුන් ඇයි ඒ වගේ අයට උසස් වීමක් ලබා දීමට කටයුතු නොකළේ?
ඔබ සඳහන් කරන ලද විනිශ්චයකාරුන් දෙදෙනා පිළිබඳවම මං හිතනවා සමාජයේ ඔවුන්ට ගෞරවයක් තිබෙනවා ඔවුන්ගේ සේවාව පිළිබඳව. ඉතින් මෙහෙම රාජ්‍ය නිලධාරීන් ගණනාවක් ඉන්නවා. සමහර වෙලාවට අධිකරණ ක්ෂේත්‍රයේ විශේෂයෙන්ම එවැනි සේවා දිගු ලබා දීමේදී විශේෂයෙන් සැලකිලිමත් වෙන්නට ඕනේ. මොකද ඒක සමහර විට අධිකරණ ක්ෂේත්‍රයේම තවත් ඒ ඒ අවස්ථාවට ප්‍රොමෝට් වෙන්න ඉන්න නැත්නම් ඒ ඒ තනතුරු වලට තමන්ගේ දක්ෂතාවය සහ ඒ අවස්ථාව අනුව එන්න ඉන්න අයට යම් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවෙන්නත් පුළුවන්. ඉතින් එහෙම මිසක් නැත්තම් මේක විශේෂයෙන් ඔවුන්ට එක්ස්ටෙන්ෂන් නොදී හිටීමක් නෙවෙයි. මේක තමයි සාමාන්‍ය ක්‍රමවේදය. ඇත්තටම සමහර තැනක එක්ස්ටෙන්ෂන් ලබා දීලා තිබෙනවා නම් තිබෙන්නේම ඒ ක්ෂේත්‍රයේ නිරාකරණය කරගත නොහැකි නැත්තම් ඒක ඒ ඒ පුරප්පාඩුව සම්පූර්ණ කර ගැනීමට ඒ මොහොතේ ගැටලුවක් පැන නැගිලා තිබෙනවා නම් පමණයි. ඒ නිසා තමයි මට කියන්නේ, නමුත් ඔවුන්ගේ සේවය ගැන අපි ඇගයීමක් තිබෙනවා.
எட்டு நாட்கள் தான் இருக்கின்றன. அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அதான் சட்டம். எட்டு நாட்கள், பன்னிரெண்டாம் தேதி வெற்றிடம், இருபதாம் தேதி தை மாதம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார். பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வந்தார். பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் நாலு ஆண்டுகள்.